ஓம் சாந்தி. 6/8/2024 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது பாவ கர்மங்கள் செய்வதை நிறுத்தி விடுங்கள். ஏனெனில் இப்பொழுது நீங்கள் விகர்மங்களை வென்று புதிய யுகத்தை தொடங்க வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொரு பிராமண குழந்தையும் எந்த ஒரு விஷயத்தில் தந்தையை பின்பற்றுவது மிகவும் அவசியம்? பதில் சொல்கிறாங்க, தந்தை எப்படி தானே ஆசிரியராகி படிப்பிக்கின்றாரோ அதுபோல தந்தைக்கு சமமாக ஒவ்வொருவரும் ஆசிரியர் ஆக வேண்டும். எதை படிக்கிறீர்களோ அதை பிறருக்கும் படிப்பிக்க வேண்டும். நீங்கள் ஆசிரியரின் குழந்தைகள் ஆசிரியர்கள், சத்குருவின் குழந்தைகள் சத்குருவாகவும் உள்ளீர்கள். நீங்கள் உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். நீங்கள் சத்தியத்தின் படகில் இருக்கிறீர்கள். உங்களின் படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்க முடியாது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுடன் ஆன்மீக உரையா செய்து கொண்டிருக்கின்றார். ஆத்மாக்களிடம் கேட்கின்றார். ஏனென்றால் இது புது ஞானமாகும். மனிதிலிருந்து தேவதையாகக்கூடிய புதிய ஞானம் அல்லது படிப்பு இது. இதை உங்களுக்கு படிப்பிப்பவர் யார்? ஆன்மீக தந்தை பிரம்மாவின் மூலமாக குழந்தைகளாகிய நமக்கு படிப்பிக்கின்றார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இதை மறக்கக்கூடாது. அவர் தந்தையாக இருப்பவர். பின் படிப்பை சொல்லிக் கொடுப்பதால் ஆசிரியராக ஆகிவிட்டார். நாம் படிப்பதே புதிய உலகத்திற்காக என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நிச்சயம் இருக்க வேண்டும். புதிய உலகிற்காக படிப்பிப்பவர் தந்தைதான் ஆவார். முக்கிய விஷயமே தந்தையினுடையதாகும். தந்தை பிரம்மா மூலமாக நமக்கு இந்த கல்வி அறிவை கொடுக்கின்றார். யார் மூலமாவது கொடுப்பார் அல்லவா? பகவான் பிரம்மாவின் மூலமாக ராஜயோகம் கற்றுத்தருகின்றார் என்று பாடப்பட்டுள்ளது. பிரம்மாவின் மூலமாக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். அந்த தேவி தேவதா தர்மம் இப்போது இல்லை. இப்போது இருப்பதே கலியுகமாகும். எனவே சொர்க்கம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கின்றது என்பது நிரூபணமாகின்றது. சொர்க்கத்தில் தேவி தேவதா தர்மத்தவர் மட்டுமே இருப்பர். மற்ற இவ்வளவு தர்மங்கள் அனைத்தும் இருக்கப் போவதில்லை, அதாவது அழிந்துவிடும். ஏனென்றால் சத்தியுகத்தில் வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் இருக்கின்றன.
இப்பொழுது பல தர்மங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தந்தை மீண்டும் நம்மை மனிதிலிருந்து தேவதைகளாக ஆக்குகின்றார். ஏனென்றால் இப்போது சங்கம யுகம் உள்ளது. இது மிகவும் புரிய வைப்பதற்கு எளிதான விஷயமாகும். திருமூர்த்தி படத்திலும் காட்டுகின்றோம் பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை என்று. எதனுடைய ஸ்தாபனை? கண்டிப்பாக புதிய உலகத்தினுடையதாகத்தான் இருக்கும், பழைய உலகத்தினுடையதாக இருக்காது. புதிய உலகில் இருப்பவர்கள் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவதைகள்தான் என்ற நிச்சயம் குழந்தைகளுக்கு உள்ளது. ஆக நாமும் கூட இல்லற விஷயங்களில் இருந்தபடி தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். முதன் முதலாக காமத்தின் மீது வெற்றி பெற்று நிர்விகாரிகளாக ஆக வேண்டும். நேற்று இந்த தேவதைகளுக்கு முன்பாக சென்று நீங்கள் சம்பூர்ண நிர்விகாரி, நாங்கள் விகாரிகள் என்று சொல்லிக்கொண்டும் இருந்தீர்கள். தம்மை விகாரிகளாக உணர்ந்து கொண்டிருந்தீர்கள். ஏனென்றால் விகாரத்தில் சென்று கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது நீங்களும் கூட இப்படிப்பட்ட நிர்விகாரிகளாக ஆக வேண்டும் என்று தந்தை சொல்கின்றார். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். பாபா சொல்கிறாங்க, அந்த சொர்க்கத்தில் 5 விகாரங்கள் இருப்பதில்லை. இது ராவனுடைய உலகம். ராவணின் பிறவி திரேதா மற்றும் துவாபர யுகத்தின் சங்கமத்தில் ஏற்படுகின்றது. இந்த பழைய உலகம் மற்றும் புதிய உலகத்தின் சங்கமம் இருப்பது போல அதுவும் ஒரு சங்கமம் அல்லவா? இப்பொழுது ராவண ராஜ்யத்தில் துக்கம் இருக்கின்றது, நோய் இருக்கின்றது. ராவணனை வருடந்தோறும் எரிக்கின்றனர். வாம மார்க்கத்தில் செல்வதால் விகாரிகளாக ஆகிவிடுகின்றனர். இப்பொழுது நீங்கள் விகாரமற்றவர் ஆக வேண்டும். இங்கேயே தான் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யார் எப்படிப்பட்ட கர்மத்தை செய்கின்றனரோ அப்படிப்பட்ட பலனை அடைகின்றனர். குழந்தைகள் இப்பொழுது எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, ஒருவர் ராஜா விக்ரமாஜித் மற்றும் ராஜா விக்ரமன். இது விக்ரமனின் காலம், அதாவது ராவனுடைய விகாரிகளின் காலமாக உள்ளது. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. கல்பத்தின் ஆயுளை பற்றியும் யாருக்கும் தெரியாது. உண்மையில் தேவதைகள் விகர்மாஜித், அதாவது விகர்மங்களை வென்றவர்களாக இருப்பவர்கள். 5000 வருடங்களில் 2500 வருடங்கள் ராஜா விக்ரமனுடையது, 2500 வருடங்கள் ராஜா விகர்மாஜித்தினுடையது ஆகும். பாதி விகர்மத்தினுடையதாகும். அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், ஆனால் எதுவும் தெரியவில்லை என்றார் பாபா. விக்ரமாஜித்தின் காலம் 1ஆம் வருடத்திலிருந்து தொடங்குகின்றது என்று நீங்கள் சொல்வீர்கள். பிறகு 2500 வருடங்களுக்கு பிறகு விக்ரமனுடைய காலம் தொடங்குகின்றது. இப்பொழுது விக்ரமனின் காலம் முடியப் போகின்றது. மீண்டும் நீங்கள் விகர்மாஜித் மகாராஜா மகாராணி ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி ஆகிவிடும் பொழுது விக்ரமாஜித் காலம் தொடங்கிவிடும். இதையெல்லாம் குழந்தைகளாகி நீங்கள் தான் அறிவீர்கள் அப்படின்றார் பாபா.
குழந்தைகள் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் சிவபாபா கிட்ட படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பிரம்மா கூட அவர்கள் கூட தான் படிக்கிறாரு. படிப்பிப்பவர் ஞானக்கடல், அவர் விசித்திரமானவர், அதாவது உடலற்றவர். அவருக்கு சித்திரம், அதாவது உடல் கிடையாது. அதனால தான் அவர் நிராகார் என்று அழைக்கப்படுகின்றார். அங்கே அனைத்து நிராகார ஆத்மாக்களும் இருக்கின்றனர். எங்கே? பரந்தாமத்தில். பிறகு இங்கே சாகாரிகள் ஆகின்றனர். பரம்பிதா பரமாத்மாவை அனைவரும் நினைவு செய்கின்றனர். அவர் ஆத்மாக்களின் தந்தை ஆவார். லௌகிக தந்தையை பரம என்ற வார்த்தையில் கூறுவதில்லை. அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறார், நீங்கள் படிக்கணும், மற்றவங்களையும் படிக்க வைக்கணும். நீங்கள் எப்படி அப்பா டீச்சராக இருக்காரோ, குழந்தைகள் நீங்கள் கூட ஆசிரியராக ஆகணும். ஆசிரியருடைய குழந்தைகள் இல்லையா? படிப்பிக்க எத்தனை ஆசிரியர் தேவைப்படுறாங்கன்றார் பாபா. எப்படி தந்தை ஆசிரியர் சத்குருவாக இருக்கின்றாரோ அப்படி நீங்களும் ஆசிரியர் ஆவீர்கள். சத்குருவின் குழந்தைகள் சத்குரு ஆவீர்கள். அவர்கள் யாரும் சத்குரு அல்ல. அந்த குருவின் குழந்தைகள் குருவாக இருக்கின்றனர். சத் என்றால் உண்மையானவர் என்று அர்த்தம். சத்தியமான கண்டம் என்று பாரதம் அழைக்கப்படுகின்றது. அதை பாபா தான் ஸ்தாபனை செய்கிறாரு. அவர் உண்மையான சாய் பாபா தான் இறைத்தந்தை. உண்மையான தந்தை வருகின்றார் என்ற பொழுது போலிகளும் வெளிப்படுகின்றனர். சத்தியத்தின் படகு ஆடலாம் அசையலாம், ஆனால் முழுகாது என்ற பாடலும் இருக்கு இல்லைங்களா? மாயனுடைய புயல்கள் நிறைய வரும் என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகின்றது. அதை பார்த்து பயப்படாதீங்க. மாயனுடைய புயல்கள் வீசும் என்று சன்னியாசிகள் ஒருபோது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு படகை எங்கே கரை சேர்ப்பது என்பது அவங்களுக்கு தெரியாது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, பக்தியால் சத்கதி ஏற்படுவதில்லை என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். பக்தி செஞ்சு செஞ்சு கீழே தான் இறங்கியபடி போகிறாங்க. பகவான் பக்தர்களுக்கு பக்தியின் பலனை கொடுக்கின்றார் என்று சொல்கின்றனர். கண்டிப்பாக பக்தி செய்ய வேண்டியதுதான் உள்ளது. நல்லது. பக்தியின் பலனாக பகவான் என்ன கொடுப்பார்? கண்டிப்பாக சத்கதியை கொடுப்பார் சொல்கிறார்கள். ஆனால் எப்பொழுது எப்படி கொடுப்பார் என்பது தெரியாது. யாரிடமாவது நீங்கள் கேட்டீர்கள் என்றால் இது அனாதி காலம் தொட்டு நடந்து வருகின்றது என்று சொல்லிவிடுவார்கள். பரம்பரை பரம்பரையாக நடந்து வந்தது. ராவணனை எப்பொழுதிலிருந்து எரிக்க தொடங்கினார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரம்பரை பரம்பரையான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிறகு அவங்களுக்கு புரிய வச்சிங்கன்னா இவங்களுடைய ஞானம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கல்பத்திற்கு முன்பு புரிந்து கொண்டவர்கள் உடன் புரிந்து கொள்வார்கள். பிரம்மாவின் விஷயத்தை விடுங்கள். சிவபாபாவின் ஜென்மம் ஆகி இருக்கிறதல்லவா? அதை தான் சிவன் ராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய இந்த ஜென்மம் தெய்வீகமானது மற்றும் அலௌகிகமானது என்று தந்தை புரிய வைக்கின்றார். இயற்கையாக மனிதர்கள் எடுப்பது போன்ற பிறவி கிடைப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் கர்ப்பத்தில் ஜென்மம் எடுக்கின்றனர், சரீரதாரிகள் ஆகின்றனர். பாபா சொல்றார், நான் கர்ப்பத்தில் பிரவேசம் செய்வதில்லை. இந்த ஞானத்தை பரம்பிதா பரமாத்மா ஞானக்கடலை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஞானக்கடல் என்று எந்த மனிதருக்கும் சொல்லப்படுவதில்லை. இதை இந்த மகிமை நிராகாரமானதான் ஆகும். நிராகார தந்தை ஆத்மாக்களுக்கு படிப்பிக்கின்றார், புரிய வைக்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த ராவணின் ராஜ்யத்தில் நடிப்பை நடித்து நடித்து தேகாபிமானம் மிக்கவர்களாக ஆகி கிடக்கிறீர்கள். ஆத்மா அனைத்தும் செய்கின்றது என்ற இந்த ஞானம் பறந்து போய்விட்டது. இவை கர்மேந்திரியங்கள் அல்லவா? நான் ஆத்மா, இவைகளின் மூலம் கர்மங்களை செய்விக்கலாம், செய்விக்காமலும் இருக்கலாம். நிராகார உலகில் சரீரமின்றி அமர்ந்திருக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் தனது வீட்டையும் கூட தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பின் அவர்கள் வீட்டை பிரம்ம தத்துவத்தில் ஐக்கியமாகிவிடுவோம் என்று சொல்கின்றனர். பிரம்மத்தில் வசிக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள் என்றால் ஈஸ்வரன் வேறு ஒன்றாகி விடுகின்றது. இவர்களோ பிரம்ம தத்துவத்தையே ஈஸ்வரன் என்று கூறிவிடுகின்றனர். இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கு. தந்தையை மறந்துடுறாங்க. அந்த தந்தை உலகத்தின் எஜமானராக்குகிறார். அவரை நினைவு செய்ய வேணும் இல்லையா? ஏன்னா அவர் தான் சொர்க்கத்தை உருவாக்குபவர். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கமயுகத்தின் பிராமணர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் உத்தம புருஷர்களாக ஆகிறீங்க. தரம் தாழ்ந்த புருஷர்கள் உத்தமர்களின் முன்பாக தலை வணங்குகின்றனர். தேவதனுடைய கோவில்களில் சென்று எவ்வளவு மகிமை பாடுகின்றனர். நாம் தான் தேவதைகளாக ஆகின்றோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். இது மிகவும் எளிமையான விஷயமே ஆகும் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, சிவபாபா சாஸ்திரங்களை எப்போது எடுத்து பார்த்திருக்கிறீர்களா? தனது ஞானத்தை தான் அவர் கொடுத்தார். படைப்பை பற்றியும் புரிய வைத்தார். அவருடைய புத்தியில் சாஸ்திரங்கள் இருக்குன்னு, அதாவது சன்னியாசியுடைய புத்தியில் அதை படித்து மற்றவங்களுக்கு சொல்கிறாங்க. ஆக அனைவருடைய சுகத்தின் வள்ளல் ஒரு சிவபாபா தான். அவர் தான் உயர்ந்திலும் உயர்வான தந்தையாவார். அவர் பரம்பிதா பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றார். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை கண்டிப்பாக எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியை தருகின்றார். 5000 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் சொர்க்கவாசியாக இருந்தீர்கள். இப்பொழுது நரகவாசியாக இருக்கிறீர்கள். தந்தை ராமன் என்று சொல்லப்படுகின்றார். சீதையை களவு கொடுத்த அந்த ராமன் அல்ல. அவர் ஏதும் சத்கதி வழங்கும் வள்ளல் அல்ல. அந்த ராமன் ராஜாவாக இருந்தார், மகாராஜாவாக கூட இருக்கல. மகாராஜா மற்றும் ராஜாவின் ரகசியம் கூட பாபா புரிய வைக்கின்றார். மகாராஜானா 16 கலைகள், ராஜானா 14 கலைகள். ராவண ராஜ்யத்தில் ராஜாக்கள் மகாராஜாக்கள் இருக்கின்றனர். அவர்கள் மிகவும் செல்வந்தர்கள். இவர்கள் குறைவான செல்வந்தர்கள். அவர்களை ஒரு பொழுதும் சூரிய வம்சத்தினர் சந்திர வம்சத்தவர் என்று கூறமாட்டோம். இவர்களில் செல்வந்தராக இருப்பவருக்கும் மகாராஜாவின் பதவி கிடைக்கின்றது. குறைவான செல்வந்தருக்கு ராஜாவின் பதவி கிடைக்கின்றது. இப்பொழுதோ பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யம் உள்ளது. கவனித்துக் கொள்பவர்கள் யாரும் இல்லை. பிரஜைகள் ராஜாவை அன்னதாதா என்று புரிந்து கொண்டிருக்கின்றனர். இப்போது அவங்களும் போயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பிரஜைகளின் நிலைமையை பாருங்க, என்னவாக இருக்கு அப்படின்றார் பாபா.
பாபா சொல்கிறாரு, தந்தை தான் துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுப்பவர் என்று சொல்லப்படுகின்றனர். எப்பொழுதும் துக்கம் நிறைந்தவர்களாக ஆகின்றீர்களோ அப்போது சுகம் நிறைந்தவர்களாக ஆக்குகின்றார். இதுவும் கூட அனாதியாக உருவாகி உருவாக்கப்பட்ட விளையாட்டு அப்படின்றார் பாபா. தாரணிக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் உத்தம புருஷராவதற்காக ஆத்ம அபிமானி ஆகக்கூடிய முயற்சி செய்ய வேண்டும். சத்தியமான தந்தை கிடைத்து விட்டார் எனும் பொழுது எந்த சத்தியமற்ற சரியற்ற காரியம் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, மாயையின் புயல் காற்றுகளால் பயப்படக்கூடாது. சத்தியத்தின் படகு ஆடலாம் அசையலாம், ஆனால் மூழ்கிவிடாது என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். சத்குருவின் குழந்தைகள் சத்குருவாகி அனைவரின் படகையும் கரை சேர்க்க வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. சகஜ யோகத்தின் சாதனை மூலமாக சாதனங்கள் மீது வெற்றி பெற்றுவிடக்கூடிய பிரயோகி ஆத்துமா ஆவீர்களாக. சாதனங்கள் இருக்கையிலும் சாதனங்களை பிரயோகத்தில் எடுத்து வருகையிலும் யோகத்தின் ஸ்திதி நிலை குலைந்து போய்விடக்கூடாது. யோகியாக இருந்து பிரயோகம் செய்வது, இதற்குத்தான் விலகி இருப்பது என்று கூறுவார்கள். சாதனங்கள் இருக்கையிலும் பெயரளவில் பற்றற்ற ரூபத்திலிருந்து பிரயோகம் செய்யுங்கள். இச்சை இருந்தது என்றால் அந்த இச்சையானது அச்சா, அதாவது நல்லவராக ஆக விடாது. உழைப்பு செய்வதிலேயே காலம் கழிந்து போய்விடும். அந்த நேரத்தில் நீங்கள் சாதனையில் இருப்பதற்காக முயற்சி செய்வீர்கள். மேலும் சாதனங்கள் தன் பக்கம் கவர்ந்திழுக்கும். எனவே பிரயோகி ஆத்மா ஆகி சகஜ யோகத்தின் சாதனை மூலமாக சாதனங்கள் மீது, அதாவது இயற்கை மீது வெற்றி அடைபவர் ஆகுங்கள். ஸ்லோகன் சொல்கிறாரு, சுயம் திருப்தியாக இருந்து அனைவரையும் சந்தோஷப்படுத்துவதே சந்துஷ்டமணி ஆவது ஆகும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.